குங்குமம் வைக்கிறதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா? அதுவும் பெண்கள் நெற்றியோட வகுட்டுல குங்குமம் இட்டுக்கிறது ஏன் அப்படின்னு தெரியுமா? அதுவும் ஏன் சிவப்பு நிறத்துல குங்குமம் வைக்கிறாங்க? இதுக்கு அறிவியல் காரணமும் இருக்கு, ஆன்மீக காரணமும் இருக்கு. நம்மோட நாட்டை பொறுத்த வரைக்கும் சுமங்கலி பெண்கள் நெற்றியோட வகுட்டுல குங்குமம் வைக்கிறது வழக்கம். குங்குமத்தை நெற்றியில வைக்கிறதோட அறிவியல் காரணங்கள் என்ன தெரியுமா? அதே மாதிரி 2 புருவங்களுக்கு நடுவுலயும் குங்குமம் வைக்க காரணமும் இருக்கு. விரலி மஞ்சள், வெண்காரம், படிகாரம், கஸ்தூரி மஞ்சள் மாதிரியான விஷயங்களை சேர்த்து அரைக்கப்பட்ட பொடியோட நல்லெண்ணெயும் எலுமிச்சம்பழமும் சேர்த்தா குங்குமம் ரெடி. மஞ்சளும் காரமும் வேதிவினை புரியறதால இந்த சிவப்பு நிறம் கிடைக்குது. குங்குமம் ஒரு சிறந்த கிருமி நாசினி அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நச்சு நுண்ணுயிரிகள் அப்புறம் பூஞ்சைகளை அழிக்கக்கூடிய சக்தி இருக்கு. அதனால தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நம்மள நெருங்காது. தொற்று நோய் கிருமிகளும் நம்மள நெருங்காது. 2 புருவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நெற்றி பொட்டுல சிந்தனை நரம்புகள் ஒன்னாக கூடும் இடமா இருக்குது. அங்க மெதுவா விரலால தொடும்போது மனசுல மெல்லிய உணர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லாம குங்குமத்தை வைக்கிறதால ஹிப்னாட்டிசம் மாதிரியான எதிர்மறை சக்திகள் செயல்படுறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. 2 புருவங்களுக்கு மத்தியில குங்குமத்தை வைக்கிறதால சுழுமுனை சக்கரத்தின் வழியே உடம்போட உஷ்ணம் தணியுது. மூளைய சுறுசுறுப்பா இயங்க வச்சு மனசை அமைதிப்படுத்துது. குங்குமம் வைக்கிறதால உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்கள் சீரா இயங்க ஆரம்பிக்குது. குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்குது. அது மட்டும் இல்லாம வகுட்டுல குங்குமம் வச்சுக்கிறதால பெண்களோட கர்ப்பப்பை சம்பந்தமான இயக்கங்கள் சரியா அமையுது. மூளைக்கு போகக்கூடிய நரம்புகள் அதிகமான உஷ்ணத்தை மூளைக்கு அனுப்பாம அதை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி தான். அதனாலதான் நெற்றியில குங்குமம் வச்சுக்கிறது அது சூடு உடனடியா குனி அதனாலதான் நெற்றியில குங்குமம் வைக்கிறதால அந்த சூடு உடனடியா தணியுது. அது மட்டும் இல்லாம உணர்ச்சியற்ற நரம்புகளும் தூண்டப்படுது. நெற்றியோட மையப்பகுதியில காந்த சக்தி அதிகமா இருக்கிறதால குங்குமம் வைக்கிறதன் மூலமா மற்றவர்கள் நம்மளை வசியப்படுத்துறதுல இருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். அந்த வகையில குங்குமம் நெற்றியில வைக்கிறதுக்கு ஆன்மீக காரணங்களும் இருக்குது. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுக்கறது, அதை வாங்கிக்கிறது ரெண்டுமே மாங்கல்யத்தோட பலத்தை பெருக்கும். புராணத்தின்படி சிவபெருமான் பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டப்போ பார்வதியோட நெற்றியில குங்குமம் வச்சு விட்டாரு. அதுக்கு பின்னாடிதான் இந்து திருமணங்கள் எல்லாத்துலயுமே மணமக்களுக்கு நெற்றியில குங்குமம் வச்சு விடுறது பழக்கமா வந்ததா சொல்றாங்க. கல்யாணத்துல மணமக்கள் 2 பேருக்குமே குங்குமம் வைக்க காரணம் சிவன் பார்வதி மாதிரி எப்பவுமே இந்த தம்பதியும் சரிபாதியா ஒற்றுமையோட வாழணும் அப்படிங்கறதுதான் இதோட அர்த்தம். சனாதன தர்மத்துல சிவப்பு அப்படிங்கிறது சக்தியோட நிறமாவும், கட்டுப்பாடு அடக்கம் இதோட நிறமாவும், துர்கா தேவிக்கும் பராசக்திக்கும் உகந்த நிறமாவும் கருதப்படுது. ஒரு பொண்ணு தன்னோட கல்யாணத்துக்கு பின்னாடி தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு புகுந்த வீட்டுல பண்பாடு கலாச்சாரத்தை மதிச்சு வாழணும் அப்படிங்கறத குறிக்கவே குங்குமம் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி நெற்றியில குங்குமம் வச்சுக்கிட்டா கணவரோட ஆயுள் கூடுதாம். பெண்களோட கணவருக்கு எந்த கெடுதியும் நெருங்க விடாம பார்வதி தேவி பாதுகாப்பா அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. அதனாலதான் குங்குமம் அப்படிங்கிறது மங்களகரமான சின்னமாவும் அதிர்ஷ்டத்தோட அடையாளமுமாவும் இருக்கு. இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அந்த காலத்துல கல்யாணமான ஆண்களும் கால் விரல்ல மெட்டி அணியக்கூடிய வழக்கமும் இருந்திருக்கு. அதனால வகுட்டுல குங்குமம் வச்ச பெண்ணை பார்த்து ஆணும், மெட்டி போட்ட ஆணை குனிஞ்சு தலை நிமிராத பெண்ணும் பார்த்து விலகிச் செல்லவும் இப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு.